வாராகி அம்மனே போற்றி. உங்கள் குருஜி ஆனந்தன் பேசுகிறேன். இப்போ வந்து தங்க நகைகள் அடகு வைக்கிறத வந்து எப்படி வந்து திருப்புறாங்க, சில பேர் திருப்ப முடியாமல் போயிடுறாங்க அப்படிங்கிற பற்றி தான் இந்த வீடியோ மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பொதுவாக வந்து தங்க நகை எதனால நம்ம அடகு வைக்க போகிறோம் அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை எப்படி மீட்டுறதுங்கிறத பற்றி பின்னாடி நம்ம பார்க்கலாம். இப்போ தங்க நகை ஏன் அடகு வைக்கப்படுது அப்படின்னா, யாருடைய ஜாதகத்தில் குரு கெட்டு போயிடறாரோ அந்த குரு மூலமாக தான் நமக்கு வந்து தங்க நகை தங்காமல் போயிடுது. பெரும்பாலும் எல்லாரும் பாருங்க, யாரெல்லாம் குரு தோஷம் இருக்கிறாங்களோ அவங்க ஒரு பொட்டு கூட கையில் வந்து தங்க நகை அணிய முடியாது. மோ மோதிரமாக இருந்தாலும் சரி, கழுத்தில் செயினாக இருந்தாலும் சரி, நகை நட்டுகள் ஆபரணங்கள் எதுவாக இருந்தாலும் தங்க நகைகள் அணியாம முடியாத ஒரு சூழ்நிலைகள்லாம் வருதுன்னா குரு வந்து கெட்டு போகிறதுனால தான். அப்போ ஜாதகத்தில் குரு கெட்டு போயிட்டா அந்த குருவால் வரக்கூடிய தோஷத்தை வந்து அவருக்கு வந்து தேவகுரு அவர். அதே தேவகுரு ஆப்போசிட்டாக இருக்கிறவர் யாருன்னா சுக்கிரன். அவர் வந்து அசுரகுரு. அப்போ குரு கெட்டு போயிட்டாருன்னா நம்ம யாரை பிடிக்கணும் அப்படின்னா சுக்கிரனை பிடிக்கணும். ஏன் அப்படின்னா இவருக்கு அவர் எதிரி. அப்போ நாம் ஒரு விஷயத்துல வந்து நம்ம வெற்றி அடையணும் அப்படின்னா நம்முடைய எதிரியோட தொடர்பு வச்சுக்கணும். அப்போ சுக்கிரனை வந்து நம்ம வழிபடும் போது என்ன ஆகும்னா அந்த மீட்டக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து நமக்கு கொடுப்பார். அப்போ நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய அந்த சுக்கிரனுக்கு வந்து நம்ம வழிபாடு பண்ணுறது மூலமாக அந்த மாதிரி இருக்கலாம். இப்போ கடன் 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 சொல்லி எத்தனையோ விதமான கடன்கள் இருக்கு. கடன் சொல்றப்ப வீட்டு கடன் இருக்கு, நகைக்கடன் இருக்கு. அதே வந்து உடல் ரீதியாக உபாதைகளை வந்து மருத்துவமனைக்கு போய் விரயமாக அந்த மருத்துவ செலவுகள் செய்கிறோம். இது மாதிரி பல்வேறு விதமான இதுகளை வந்து அடிக்கடி பாதிப்பு ஏற்படுறப்ப அந்த பாதிப்புகள்லேருந்து நம்ம வந்து மீளக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வந்து நமக்கு வந்து முக்கியமாக என்ன தேவை அப்படின்னு சொன்னால் பொருளாதாரத்தில் மேம்பாடு அடையணும், நம்மளுடைய வருமானத்தை பெருக்கணும். அப்படி பெருக்கும்போது இப்போ குரு கெட்டு போயிட்டாருன்னா நம்ம யாரை பிடிக்கணும்? சுக்கிரனை பிடிக்கணும். இப்போ நம்ம வந்து இந்த தங்க நகைகளை அடமானம் வைக்கிறதுக்கு முன்னாடி சில வழிமுறைகள் இருக்குது. அந்த வழிமுறைகளை நம்ம முதல் ஃபாலோ பண்ணணும். என்ன வழிமுறை அப்படின்னு சொன்னால், பொதுவாக வந்து நம்ம தங்க நகையை அடகு வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மண் கலயத்தில் உப்பை வந்து ஒரு முக்கால்வாசி பாகத்துக்கு வந்து ஒரு மண் கலயம், சின்ன கலயமாக இருந்தாலும் பரவாயில்ல, அதில் வந்து நம்ம வந்து உப்பை வந்து கல் உப்பை தான் போடணும், தூள் உப்பை போடக்கூடாது. தூள் உப்பில் வந்து கெமிக்கல் கலந்துருப்பாங்க. கல் உப்புங்கிறது இயற்கையாகவே விளையிறது. அந்த கல் உப்பில் வந்து இந்த தங்க நகையை வச்சு வெத்தலை பாக்கு ஏதாவது அஞ்சு ரூபா நாணயம் பத்து ரூபா நாணயமோ ஏதோ ஒரு நாணயத்தை மஞ்சள் துணியில முடிஞ்சு வச்சு அதன் அந்த வெத்தலை பாக்கு மேலே இந்த நகையை வச்சு கொண்டு போய் நீங்கள் அடகு வச்சீங்கன்னா எப்படி அந்த நகை வந்து வங்கிக்கு போகுதோ திருப்பி அந்த நகை வந்து மீண்டு வரும். என்னன்னா அந்த உப்புக்கு என்ன அவ்வளோ மகத்துவம் அப்படின்னா, மகாலட்சுமி வந்து உப்பில் வாசம் செய்கிறான். அப்போ அந்த உப்புல வைக்கும்போது மகாலட்சுமி தன்னுடைய கொடுத்த பொருளை திருப்பி மீட்டி கொடுக்கக்கூடிய அந்த அபூர்வமான அந்த சக்தியை நமக்கு வழங்குவாள். இந்த வெத்தலை பாக்கு காஞ்சி போச்சுன்னா புதுசாக மாற்றிக்கலாம். அந்த அஞ்சு ரூபா நாணயத்தை எப்பயுமே வந்து நமக்கு ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் அந்த நாணயத்தை வந்து அந்த கல கலையத்துக்குள்ளே தான் இருக்கணுமே ஒழிய எந்த பிரச்சனைக்காக அந்த காசை எடுக்கக்கூடாது. இது மாதிரி அந்த கலையத்துக்குள்ளே வச்சு நகையை வைக்கணும். அதே மாதிரி ஒரு கடன் படுறோம், யார்கிட்டயாவது வந்து பணம் வாங்கியிருக்கோம், அவருக்கு வந்து அந்த பணத்தை கொடுக்கணும், திருப்பி வந்து அந்த பணத்தை வந்து நம்ம கொடுக்க போகிறோம், அசலை கொடுக்க போகிறோம் அப்படின்னா அந்த அசலை, வட்டியை இல்லை, அசலை வந்து என்ன செய்யணும், அந்த மண் கலையத்துக்குள்ளே இந்த அசலை வந்து வச்சு அந்த அசலை நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவர்கிட்ட நாம் மீண்டும் வந்து வட்டிக்கு கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. அப்போ இந்த ரெண்டு விதமான வ வழிமுறைகளை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக எதிர்காலத்தில் உங்களுக்கு இந்த தங்க நகை அடகு போய் முங்கி போகிறது, திருப்ப முடியாமல் போகிறது, இது மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு எப்பயுமே வராது. இது நிறையா வீடியோவில் நான் ஏற்கனவே உங்களுக்கு விரிவாக சொல்லியிருக்கிறேன்னாலும் இப்போ வந்து நம்ம நிரந்தரமான ஒரு தீர்வுக்காகத்தான் அந்த வீடியோ மூலமாக நம்ம ஒரு விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். இப்போ பைரவர்லேயே வந்து சொர்ணாகர்ஷண பைரவர் அப்படின்னு சொல்லி ஒரு அவதாரம். அந்த சொர்ணாகர்ஷண பைரவர் கையில் வந்து ஒரு கலசத்தை வச்சிருப்பார், தன்னுடைய மனைவியை இடது பக்கமாக வச்சிருப்பார். அந்த சொர்ணாகர்ஷண பைரவர் வழிபாடு நம்ம ஒவ்வொரு வியாழக்கிழமையும் தவறாம நம்ம கும்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு எப்பயுமே வந்து தரித்திரியம்ங்கிறது இருக்காது. தரித்திரியம்னா என்ன? பொருளாதாரத்துல பலகீனம், உடல் ரீதியான உபாதைகள், மருத்துவ ரீதியான நோய் நொடிகள், இது மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துல நமக்கு நிறைய பிரச்சனைகளுக்கு மேல பிரச்சனைகள் வந்து நம்மளுடைய பொருளாதார தடைகளை நீக்கிறதுக்கு அந்த சொர்ணாகர்ஷண பைரவர் வழிபாடு வந்து ரொம்ப முக்கியமானது. இந்த சொர்ணாகர்ஷண பைரவருக்குன்னு பெருசா நம்ம தமிழ்நாட்டுல நிறைய ஆலயங்கள் இல்லைன்னாலும் கூட இல்லாதவங்க நம்ம கால பைரவர் இருக்கார் பாத்தீங்களா, கால பைரவரையே வந்து நம்ம வழிபாடு செய்யலாம். ஏன்னா அவருடைய அம்சம் தானே கால பைரவர், அவருக்கே அந்த இதுகளை பண்ணி கொடுக்கலாம். இந்த சொர்ணாகர்ஷண பைரவருக்கு மட்டும் அவ்வளவு முக்கியத்துவம் ஏன் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, எட்டு விதமான அந்த பைரவர், எட்டு விதமான பைரவர் அறுபத்தி நாலு விதமான ரூபங்கள்ல எட்டு திசைகள்லையும் இருக்கிறார். அந்த பைரவர்லேயே முக்கியமானவர் சொர்ணாகர்ஷண பைரவர். அந்த சொர்ணாகர்ஷண பைரவருடைய வேலை என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மனிதனுக்கும் வாழ்வியலிலே வாழ்வாதாரத்துக்கு தேவையான பொருளாதாரத்தை மீட்டி கொடுக்கறதுக்கு இந்த சொர்ணாகர்ஷண பைரவர் வந்து பல்வேறு விதமான வசதி வாய்ப்புகளை நமக்கு உண்டு பண்ணி கொடுக்கக்கூடியவர். அப்ப கால பைரவர்னா என்ன? நம்முடைய கால சூழ்நிலைகளுக்கு நம்மளுடைய கிரகங்களுடைய பாதிப்பை அணிவிக்க வைக்கிறதுக்கு நமக்கு வந்து உதவியா இருக்கக்கூடியவர் யார் அப்படின்னா கால பைரவர். அதனாலதான் அவருக்கு கால பைரவர்னு பேர். காலத்தை எந்த மாதிரி ஒரு மனிதன் அனுபவிக்கணுங்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கறது தான் கால பைரவர். இப்ப சமீபத்துல உங்களுக்கு வந்து கும்பகோணம் பக்கத்துல ஒரு சொர்ணாகர்ஷண பைரவர் இருக்காரு. திண்டுக்கல் மாவட்டத்துல திண்டுக்கல்ல வந்து தாடிக்கொம்புல வந்து அந்த சவுந்தரராஜ பெருமாள்னு சொல்லக்கூடிய அந்த பெருமாள் கோயிலில் வந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் அங்கே வந்து சொர்ணாகர்ஷண பைரவருக்காக சிறப்பு பூஜைகள் நடக்கும். அந்த பூஜைகளில் வியாழக்கிழமை அன்னைக்கு தவறாமல் அந்த ராகு காலத்தில் ஒன்றரை டு மூணு காலத்தில் கலந்துக்கிறது ரொம்ப விசேஷம். முடியாதவங்க அந்த வியாழக்கிழமையில எப்போ வேணாலும் போய் நெய் தீபத்தை ஒரு அஞ்சு தீபத்தை ஏற்றி அவருக்கு வழிபாடு பண்ணிட்டு வேண்டிட்டு வந்தீங்கன்னா அங்கே வந்து உங்களுக்கு சர்க்கரை அல்லது இனிப்பு சம்பந்தப்பட்ட எந்த பொருளாவது அவருக்கு படையலாக வச்சு வேண்டிக்கிட்டு வாங்க. உளுந்த வடைய அல்லது அப்பத்தை, அப்பம் வந்து இனிப்பு அப்பம் அந்த மைதா மாவில் செஞ்சு அப்பத்தை வச்சு கும்பிட்டிங்கன்னா, ஏன்னா அந்த அந்த மைதா மாவில் யார் இருக்கா? சூரியன் இருக்கிறார். அப்போ சூரியனுக்குரிய அந்த மாவில் நாம் வந்து சர்க்கரையை கலந்து கொடுக்கும்போது என்ன ஆகுது? ஏற்கனவே ஒரு வீடியோவில் வந்து நான் சூரியன் வந்து கடன் தொல்லையை எப்படி நீக்குவாருங்கிற ஒரு வீடியோ நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அது இன்னொரு வீடியோவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அந்த சூரியனுடைய அந்த அப்பத்தை வைக்கும்போது நிரந்தரமாக நகையால் வரக்கூடிய நகையினுடைய தரித்திரியங்கள் இல்லாத, இப்போ வந்து நான் வந்து இன்னைக்கு வந்து ஏழாயிரத்தி சில்லற ரூபா நகை ஓடிக்கிட்டு இருக்கு ஒரு கிராம். என்னால் நகையே வாங்க முடியாது. ஷோகேஸில் இருக்க நகையத்தான் என்னால் பார்த்து அழகு பார்த்து சிரிக்க முடியும், அதுதான் என்னால் முடியும். அப்படிப்பட்ட அவங்க நம்மளாலையும் நகை வாங்க முடியுங்கிறவங்க இந்த சொர்ணாகர்ஷண பைரவருக்கு தொடர்ந்து விளக்கு போட்டு வியாழக்கிழமை வியாழக்கிழமை தவறாமல் விளக்கு போட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக நீங்களும் தங்க நகையை கழுத்து நிறைய போட்டு அணிவிப்பீங்க. இது நூறு சதவீதம் உண்மை. நன்றி, வணக்கம்.